எங்களுக்கு வந்து பேட்டி எடுத்து இந்த கபடியை உலகம் முழுவதும் தெரியப்படுத்திக் கொண்ட வெளிச்சம் சேனலுக்கு தேத்தாங்குளம் விடுதலை சிறுத்தையின் சார்பாகவும் கமிட்டியின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணே செல்லூர் கீழே குயில்குடி ரெடியா இருங்க. செல்லூர் அதனை எதிர்த்தாடக்கூடிய கீழே குயில்குடி கொஞ்சம் ரெடியா இருங்க.
அருமை அண்ணன் ஆமந்தூர்பட்டி முகாம் செயலாளர் தர்மா அண்ணன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
வெளிச்சம் பெயிண்டர்ஸ் உரிமையாளர் ஆமந்தூர்பட்டியின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் செயலாளர் அருமை அண்ணன் தர்மராஜ் அவர்களுக்கு தேத்தாங்குளம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாகவும் தேத்தாங்குளம் முகாம் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. வெளிச்சம் ஊடகம் எங்க பாருங்க சார்? வெளிச்சம் ஊடகம் இருந்தா கொஞ்சம் ஸ்டேஜ் வாங்க சார். சார், இந்த வெளிச்சம் ஊடகம் இது யாருன்னா வாங்க சார், மேடைக்கு வாங்க சார், மேடைக்கு வாங்க சார். அருமை அண்ணன் வெளிச்சம் டிவியின் ஒளிப்பதிவாளர் பாலா அவர்களையும் கூடலிங்கம் அவர்களையும் எங்களது விழாக்குழுவின் சார்பாகவும் எங்களது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேத்தாங்குளம் முகாம் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே எஸ்எஃப்சி பிள்ளையார் பிரதர் செல்லூர் அணியினரும் அதனை எதிர்த்தாடக்கூடிய கீழக்குயில்குடி அணியினர் இருந்தாலும் உடனடியாக இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சைனிங் ஸ்டார் கீழக்குயில்குடி இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே செல்லூர் அதனை எதிர்த்தாடக்கூடிய கீழக்குயில்குடி.
எங்களுக்கு அருமையான மின் ஒளியை அமைத்துக் கொடுத்த அம்மன் ஒளிபெருக்கி அமைப்பாளர் யோகேஸ்வரன் அவர்களுக்கு மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம். அம்மன் ரேடியோஸ் உரிமையாளர்
ஆமந்தூர் கொடுத்தீங்களா? கொஞ்சம் பொறுங்க, பொறுங்க, பாருங்க, கையில பாருங்க.
யோகேஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
அம்மன் ரேடியோஸ் உரிமையாளர் அருமை தம்பி காளீஸ்வரன் அவர்களுக்கு
எழுச்சி தமிழர் முனைவர்.
தொகுதியின் செயலாளர் அண்ணன் தென்னிலன் அவர்களுக்கு தேவதி குமார் அவர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திக் கொள்கிறோம்.
கையில வச்சிருங்க.
ஏப்பா மேல பாருங்க, போங்கப்பா.
5-5. இரு அணிகளும் சமநிலை. 5-5. இரு அணிகளும் சம புள்ளியில் உள்ளன. 5-5. ஆமந்தூர்பட்டி 7, நாகமலை புதுக்கோட்டை 5.